எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு வீட்லைங்க, ஒரு வீட்டில் சாப்பாட்டு நேரம், நைட்டு சாப்பாட்டு நேரங்க. அம்மா வந்து ரொட்டி சுட்டு ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ வந்து கடைசியாக வந்து ஒரு ரொட்டி சுடுறாங்க. அந்த ரொட்டி வந்துங்க லேசாக கருகி போயிடுச்சு. அந்த ரொட்டி லேசாக கருகிருச்சுங்க. வேறு மாவும் வீட்டில் இல்லை, வீட்டு சூழ்நிலை வந்து சரியில்லைங்க. அப்பா வந்து அவங்க வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போகிறாரு. ஆனால் ஒரு பெரிய வருமானம் ஒன்றும் இல்லை. வருமானம் இல்லாதனால இந்த அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போயிட்டு வந்து தான் வீட்டு வேலையை அவங்க செய்யணும். அப்படியே இருந்தாலும் அந்த போதிய வருமானம் வீட்டுக்கு இல்லை. ரெண்டு பேரும் வேலை செஞ்சாலும் போதிய வருமானம் வீட்டுக்கு இல்லைங்க. இப்போ ரொட்டி சுடும்போது கடைசி ரொட்டி மாவு பிணைஞ்சதில் அதுவும் லேசாக கருகிருச்சு. அந்த ரொட்டி வந்து அவங்க வீட்டுக்காருக்கு கொடுக்க வேண்டியது. சரி, வேறு வேறு வழி இல்லாமல் போய் அச்சத்தோடையே போய் வீட்டுக்கார்ட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஏ இந்தாங்க சாப்பிடுங்க, கொஞ்சம் கருகி போயிடுச்சுங்க, கொஞ்சம் கவனம் இல்லாமல் போயிட்டேன், மற்றவங்க ரொட்டி பரிமாறிக்கிட்டு இருந்தேன்னா இதை வந்து கொஞ்சம் கவனிக்காமல் விட்டேங்க, அதனால் லேசாக கருகி போயிடுச்சுங்க. சரி சரி, என்ன அதனால் நான் பரவாயில்ல, எனக்கு வந்து கருகுன ரொட்டி தான் நல்லாவே பிடிக்கும், நான் வந்து பிரியமாக சாப்பிடுவேன், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, இந்த கருகுன ரொட்டியை நானே சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் கஷ்டம் இல்லை, நீ போ போய் மற்ற வேலையை போய் பார்ப்போம், நீ சாப்பிட்டேல, நீ உனக்கு ரொட்டி எடுத்துக்கிட்டேல, சரி நீ போய் சாப்பிட்டு நான் இந்த ரொட்டி சாப்பிட்டுக்கேன்னு சொல்லி ஒரு அமைதியாக சொல்லிட்டாருங்க. இந்த அம்மாவும் இவரும் வந்து பேசிக்கிறத வந்து இந்த பையன் பக்கத்தில் இருந்த பையன் கவனிச்சுக்கிட்டே இருக்கான். இவனுக்கு வந்து மனசு வருத்தம், அடடா என்னடா அப்பாவுக்கு வந்து கருகுன ரொட்டியாக போயிடுச்சு, வேறு ரொட்டி கொடுக்கறதுக்கு இல்லையே, நம்மளும் நம்ம ரொட்டி வந்து பாதிக்கு மேலே சாப்பிட்டோமே அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப வருத்தம் போகுதுங்க. ஆனால் எல்லாம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்ததும் அப்பாட்ட வந்து அமைதியாக வந்து பையன் வந்து கேட்குறான், ஏன்ப்பா உங்களுக்கு வந்து கருகுன ரொட்டியை வந்து அம்மா வந்து பிடிச்சி, நீங்கள் வந்து அதுதான் எனக்கு பிடிக்கும், கருகுனில் தான் பிடிக்கும்னு சொல்லி வாங்கிட்டு சாப்பிட்டீங்க, ஆனால் உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு நெ நெசமாவே கருகுன ரொட்டி பிடிக்குமா? பையன் வந்து கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து கருகுன ரொட்டியை சாப்பிட்டீங்களே, எனக்கு அதுதான் பிடிக்கும் அப்படின்னு, உண்மையிலேயே கருகுன ரொட்டி உங்களுக்கு வந்து பிடிக்குமா அப்படின்னு சொல்லி பையன் வந்து கேட்குறாங்க. அப்போ அவர் அமைதியாக சொல்கிறார், இந்த ஒரு கருகின ரொட்டி யாரையும் காயப்படுத்த போகிறதில்லை. இந்த கருகின ரொட்டி யாரையும் காயப்படுத்த போகிறதில்லை. ஆனால் நான் வந்து ஏதாவது கடுமையான வார்த்தையை சொன்னால் அது வந்து கண்டிப்பாக காயப்படுத்தும்ல. கடுமையான வார்த்தை நான் ஏதாவது சொன்னால், ஏன் இந்த மாதிரி ரொட்டி வந்து கருக வச்ச, கவனமாக செய்கிறது இல்லையா, எனக்கு கொடுக்குற ரொட்டி தான் இப்படி செய்யணுமா அப்படின்லாம் ஏதாவது நான் அம்மாவை கேட்டேன்னு வச்சுக்க, அம்மா வந்து வருத்தப்படுவாங்களா இல்லையா? அவங்க இங்கே வீட்லேயும் எல்லா வேலையும் செஞ்சு வேலைக்கு போயிட்டு வந்து நம்மளுக்கும் வந்து உதவுறாங்க. தினமும் வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. வேலைக்கு போகிற இடத்துல பல டென்ஷன் இருக்கும், பல சிரமங்கள் இருக்கும், வேலை செய்ய முடியாமல் இருக்கும், எல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அங்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்காக, வீட்டுக்காக, நம்ம குடும்பத்துக்காக அவங்களும் சேர்ந்து உழைக்கிறாங்க. அவங்கள ஏன் காயப்படுத்தணும்? ஒரு நாளைக்கு கருகின ரொட்டி நம்ம சாப்பிட்டா என்ன அப்படிங்கிறனால தான் நான் அப்படி சொன்னேன். அம்மாவும் வருத்தப்படக்கூடாது. அதனால தான் கருகின ரொட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி வாங்கி அதை சாப்பிட்டுக்கிட்டேன். அந்த ஒரு கருகின ரொட்டினால யாருக்கும் எதுவும் ஆக போகிறதில்ல. ஆனால் நம்ம கடுமையான வார்த்தை சொன்னால் கண்டிப்பாக வந்து பாதிக்கும்ல. அதனால தான் வந்து அந்த மாதிரி சொன்னேன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லுவது தான் பையனுக்கு வருத்தமாக இருந்தாலும் அப்போ தான் வந்து வாழ்க்கை வந்து புரியுதுங்க. சில நேரங்களில் இப்படி நடக்கிறதாங்க, என்ன செய்யறது? நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாதான் இப்பெல்லாம் வந்து வாழ்க்கையை ஓட்ட முடியும் அல்லவா? இதுதானே உண்மை.